கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு அதாவது ராகு பகவான் எங்கிருந்து எங்கே செல்கின்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்திலிருந்து உங்கள் ஜென்ம ராசி என்று சொல்லக்கூடிய உங்கள் ராசிக்கே செல் வருகிறார். இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் வரப்போகிறது என்று பார்க்கலாங்க. ஏன்னா இந்த கேது பகவான் இருக்கார் இல்லையா, அவரும் வந்து எங்கே செல்கின்றார்னா களத்திர ஸ்தானத்துக்கு வரார். ஸோ கும்பராசி அன்பர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழல். ஏழரை சனியில் இப்போதான் ஜென்ம சனி விட்டுச்சே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்மத்தில் ராகு வேற வந்துச்சே அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க. சரிங்க. ஸோ இதனால் என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும்? முதல்ல வந்து நம்ம நெகட்டிவான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோன்னா அதுக்கேற்றபடி நம்ம இருக்க முடியும். எல்லாமே பாசிட்டிவான விஷயங்கள் நான் பேசும்பொழுது அந்த சந்தோஷமான விஷயத்தையே நினச்சிட்டு போயிடுறாங்க. நெகட்டிவ் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் பாசிட்டிவான விஷயத்தை அனுபவிக்க முடியும். ஸோ அதன்படி பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு இந்த ராகு பகவான் ஜென்மத்தில் வருவதால் உடல் நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிக கவனம் அவசியம். அதுவும் ஜென்மம் என்றாலே தெரியும் உங்களுக்கு, உடல் தான், உடலைத்தான் குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அது மட்டுமின்றி பார்த்தீங்கன்னா உங்களுடைய கலத்திர ஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால அது யார் வீட்டில்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவானோட வீட்டில் இருக்காங்க. ஸோ அங்கிருந்து கேது பகவானும் உங்கள் ராசியை பார்ப்பதால் நிச்சயமாக ஞானம் உங்களுக்கு வளரும். ஞானம் வந்து அதாவது கேதுவுடைய விஷயம் வந்து என்னென்னா ஞானத்தை பெருக்கக்கூடிய ஒரு நிலையை தருகிறது. அவர் உங்கள் ராசியை பார்ப்பதால் பெரிய பெரிய விஷயங்கள், அதாவது நூதனமான சிந்தனைகள், நூதனமான ஒரு சமயோஜித புத்திகள்லாம் உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதனால் உங்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எந்த ஒரு குறைவுமே இருக்காது. நல்ல லாபத்தை பெறக்கூடிய ஒரு நிலை உண்டு. சொல்லுவாங்க இல்லையா, புதிய புதிய டெக்னாலஜிலாம் கொண்டு வந்து அவன் பெரிய அளவில் வந்துட்டான்ப்பா அப்படின்வாங்க இல்லையா, அதெல்லாமே கும்பராசிக்காரங்களுக்கு வரப்போகுதுங்க. ஸோ வந்து பண விஷயத்தில் பஞ்சம் இல்லை, பணம் தாராளமாக புழங்கும். என்னங்க ஏழரை சனியில் போய் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறீங்கன்னு நினைக்கிறது கேட்குது. என்ன ஒரு விஷயம்னா அலைச்சல்கள் அதிகரிக்கும். அலைச்சல்கள் அதிகரிச்சா நிச்சயமாக உங்களுக்கு பணம் வரவு தானே வந்தாகணும். ஏங்க ஒரு சில விஷயங்களுக்கு அலையணுங்க, போகணுங்க, வரணுங்க. இதெல்லாம் வந்து ராகு பகவான் கொடுத்தாலும் அதுக்குண்டான ஊதியத்தை சனி பகவான் கொடுத்துருவார். ஏன்னா சனி பகவான் தனஸ்தானத்தில் இருக்கிறனால நிச்சயமாக கும்பராசி அன்பர்களுக்கு சனி வந்து நல்லது செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ராகு பகவான் உங்களுக்கு ஜென்மத்தில் இருந்து தொந்தரவுகள் கொடுத்தாலும் சனி பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு தனஸ்தானத்தில் இருந்து கொண்டு நல்ல ஒரு பண வரவையும் தாராளமாக புழங்கக்கூடிய ஒரு நிலையும் உங்களுக்கு உண்டாகும். உடல் நலம் சம்மந்தப்பட்ட விஷயம் தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மற்றபடி வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேறு என்ன விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும் பொழுது கணவன் மனைவி ஒற்றுமை மிக மிக அவசியம். ஸோ அவர்களிடம் வாக்குவாதங்கள் வேண்டாம். ஏன்னா கடத்திர ஸ்தானத்தில் கேது பகவான் வந்துட்டாங்க. ஏற்கனவே அந்த இடத்த வந்து சூரியனுடைய வீடு, சூரியன் வீட்டில் கேது பகவான்னா வந்து இன்னும் பிரச்சனைகள், கிரகண தோஷம் மாதிரி க கஷ்டங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கூடுமானவரை அதாவது புதுமண தம்பதியரும் சரி, திருமணமாகாத அவர்களுக்கெல்லாம் இந்த திருமண தடையுடன் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் ஏற்படும். ஸோ திருமணத்திற்கு அதிகமான முயற்சிகள் எடுத்தீர்கள் என்றால் மட்டும்தான் உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் உண்டு. ஸோ இது மாதிரியான திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. வழக்குகள், அதாவது கோர்ட்டு கேஸுன்ற விவாகரத்து சம்மந்தப்பட்ட விஷயத்திற்கெல்லாம் செல்லக்கூடிய ஒரு நிலை உண்டு. அவமானங்கள், கெட்ட பெயர்கள்லாம் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அதுவும் ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும், பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும் மிகவும் கவனம் தேவை. இந்த ஒரு விஷயம்தான் உங்க நெகட்டிவ். ஸோ இதை மட்டும் நீங்கள் கருத்தில் கொண்டீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கை மிக சிறப்பாகவே அமைய போகுதுங்க. அதாவது தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பெரிய அளவில் வளர்ச்சி, அற்புதமான வளர்ச்சிகள் ஏற்படும். அது பார்ட்னர்ஷிப் லைனில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு அதிகமான லாபத்தையும் நீங்கள் பெறுவீர்கள். சரிங்க, உங்களுடைய ராசிக்கு அதாவது சனி பகவானும் எங்கே இருக்கிறார் பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்தில் இருக்கின்றார். ஸோ குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் புத்திர தோஷம் என்று சொல்லக்கூடிய சில விஷயங்களும் இருக்க இருக்கத்தான் செய்கிறது. ஸோ திருமணமானவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைக்காக வேண்டுபவர்கள் எல்லாமே இந்த நாகதோஷம் மற்றும் இந்த சனியோடைய உடைய விஷயத்தினாலும் ப சில பாதிப்புகளை நீங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ ஆதலால் நீங்கள் கவனமாக, அதாவது மருத்துவ சிகிச்சை செய்து கொள்வது நல்லது. உங்கள் ஜாதகத்தில், அவரவருடைய ஜாதகத்தில் புத்திரஸ்தானம் மிக வலுவாக இருந்தாலும் உங்களுக்கு கவலை இல்லை. உங்களுக்கு திரும் குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஒரு முறை பார்ப்பது மிக மிக நன்றுங்க. ஏன்னா நமக்கு வந்து இப்போ பேட் டைம் போது நிச்சயமாக அந்த நேரத்தில் தான் ஜாதகத்தை எடுக்கக்கூடிய சூழல் உண்டு. ஹெல்த் விஷயன்றது மிக மிக முக்கியம். அதனால் ஒரு வாட்டி ஹெல்த் செக்கப் பண்ணிக்கிறது நல்லதுங்க. அதுவும் குறிப்பாக நீரிழிவு நோயாளிகளுக்கெல்லாம் இந்த ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உடல் நலத்தை பேணி காப்பது மிக அவசியம். சரிங்களா? அடுத்தபடியாக நீங்கள் அதாவது குறிப்பாக கும்பராசி அன்பர்களில் உள்ள மாணவ மணிகளுக்கு என்று எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு இந்த ஞாபக மறதிகள் அவ்வப்பொழுது வந்து போகும். கொஞ்சம் அதிகமான கடி கடின உழைப்பை நீங்கள் போட வேண்டிய வரும். அதே மாதிரி வகுப்புகளில் சலசல என்று பேசாதீர்கள். ஆசிரியர் சொல்லித் தருவதை வந்து கவனியுங்கள். அப்பொழுதுதான் தங்களுக்கு அதிகமான மதிப்பெண்களை பெற இயலும். நீங்கள் வந்து என்னதான் வீட்டில் வந்து படிச்சீங்கனாலும் இந்த சொல்லித்தரும் பொழுது அந்த கிரகிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கக்கூடிய ஒரு நிலையை நீங்கள் பெற்றுவிட்டீர்கள் என்றால் படிக்க வேண்டிய அவசியமே இல்லை என்ற அளவிற்கு உங்களுக்கு அது உதவிகரமாக இருக்கும். ஸோ வகுப்புகளில் வந்து ஆசிரியரிடம் நல்ல பெயரை வாங்க வேண்டும். மற்றும் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சக தோழியர்களிடம் அந்த வகுப்பை வந்து கலைக்கக்கூடிய விதமாக நீங்கள் அந்த அரட்டை அடிப்பதோ இவ்வாறான விஷயங்கள் பேசுவதோ சைகை காட்டுவதோ இவ்வாறு நீங்கள் தவிர்த்தீர்கள் என்றால் உங்களுடைய கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பார்க்க முடியும். பெரிய அளவில் மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் நினைத்த துறையையும் அடைய முடியும். வெளிநாட்டிற்கு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் ஸ்காலர்ஷிப் மூலியமாக கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஒரு விஷயந்தாங்க, ஒரு சின்ன நூலிழை தான் மிஸ் ஆன பிரச்சனையும் ஆகிடும். ஸோ ஆதலால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கு. நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் என்ன அப்படின்னா பார்க்கும்பொழுது கும்பராசி அன்பர்களுக்கு அதுவும் இப்போ ராகு கேது பெயர்ச்சியால் சில பிரச்சனைகள் வருவதால் நீங்கள் சண்டி ஹோமம் செய்தால் மிக நன்று கும்பராசி அன்பர்களுக்கு. அப்படி இல்லாவிட்டால் நீங்கள் பிரத்யங்கிரா கோவிலுக்கு சென்று அதாவது முடிந்த வரைக்கும் ஒரு அதாவது சுவாமிக்கு அரளிப்பூ மாலை அல்லது வந்து அரளிப்பூ ஒரு உதிரியாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க. இதெல்லாம் நீங்கள் சுவாமிக்கு சாத்துவது மிக மிக நன்றுங்க. இவ்வாறு செய்து வாருங்கள். அதுவும் ராகு கால நேரத்தில் செய்தீர்கள் என்றால் அற்புதமான ஒரு பலனை உங்களுக்கு தருவாங்க. இந்த திருமண தடை, என்னென்ன விஷயங்களாக தடை தாமதங்கள் ஏற்படுகிறதோ அதிலிருந்து நீங்கள் விடுபட முடியுங்க. ஸோ கும்பராசி அன்பர்கள் இந்த விஷயத்தை நீங்கள் அதாவது ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமாக நல்ல ஒரு எதிர்காலத்தை பார்க்க முடியும். வாழ்த்துக்கள்.